அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சரிசியோட மிளகு ஜீரகம் சேர்த்து ரொம்பவே அட்டகாசமான ஒரு சூப்பர் டிஃபன் தான் பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், ஒரு மிக்சிங் பவுலில் நான் இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் வந்து 3 டம்ளர் வந்து பச்சரிசி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரிசியை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ட்ரையரில் நல்ல அரிசியை வந்து தண்ணியை வந்து நல்லா நம்ம வடிய விடலாம். ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு இந்த அரிசியை அப்படியே வச்சிடலாம். எல்லா தண்ணியுமே நல்லா ட்ரெயின் ஆகட்டும்.
இப்போ நம்ம அரிசியை வடிய விட்டு நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவரே ஆகிடுத்து. கொஞ்சம் கூட அந்த அரிசியில் தண்ணியே இல்லை. இப்போ என்ன பண்ணலான்னா, நல்லா ஃபேன் காற்றுல நிழலோரமாக நல்லா ஒரு காட்டன் கிளாத்தை விரித்து நம்ம ட்ரெயின் பண்ணி வச்ச அரிசி எல்லாத்தையும் இந்த மாதிரி துணியில் ஃபுல்லாக அப்படியே பரத்தி விட்டுருங்க. கொஞ்சம் கூட ஈரமே இல்லாமல் இந்த அரிசி வந்து நல்லா காயணும்.
பாருங்கள், அரிசி எல்லாத்தையும் நல்லா ஈரம் போகிற அளவுக்கு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் பாருங்கள், நம்ம வந்து நல்லா இதை வந்து நல்லா நிழலோரமாக காய வச்சு ரெடியாக எடுத்து வச்சிட்டோம். அரிசி இப்படி கையில் எடுத்து விட்டு இப்படி பிடிச்சிங்கன்னா பாருங்கள், கையில் வந்து இப்படி ஒட்டாமல் விழணும். எல்லாமே வந்து நல்லா காஞ்செடுத்து இப்போ இதை எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். எல்லா அரிசியுமே நம்ம வந்து மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ இதை வந்து ஜஸ்ட் ஒரே ஒரு சுற்று மட்டும் நம்ம இதை சுற்றி எடுத்துக்கலாம், ரொம்ப அரைக்க வேண்டாம். பாருங்கள், நம்ம வந்து ஒரு சுற்று சுற்றி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நம்ம வந்து அரைச்சி எடுக்கணும். நல்லா உப்புமா ரவை பாருங்கள், உப்புமா ரவை அளவுக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்க போகிறோம். நல்லா சல்லடையில் வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இப்படி நம்ம சலிக்கிறது மூலமாக கீழே பாருங்கள், இந்த மாவு எல்லாமே வந்து கீழே வந்து நல்லா தங்கிடும். இந்த மாவை வந்து நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். நல்லா அந்த ரவை மட்டும் நமக்கு கிடைக்கும். உப்புமா வந்து நல்லா பொல பொலன்னு நமக்கு வரும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி சலிச்சு எடுக்கிறோம். பாருங்கள், நல்லா சலிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வெறும் ரவை மட்டும் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். உப்புமா ரொம்பவே சூப்பராக வரும் நம்ம இந்த மாதிரி பண்ணுறது மூலமாக. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே சலிச்சு நம்ம வந்து ரெடியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ அதே மிக்சி ஜார்லேயே பாருங்கள், 1/4 டம்ளர் வந்து துவரம் பருப்பு அதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு ஸ்பூன் வந்து நம்ம மிளகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம துவரம் பருப்பு மிளகு ஜீரகத்தையும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம சலிக்க வேண்டாம். டேரெக்டாக வந்து பாருங்கள், நம்ம இந்த உப்புமா ரவைக்கு மேலேயே நம்ம இதை வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லாமே நல்லா பைண்ட் ஆகுற மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் இதை. அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்தாச்சு.
குக்கரில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் தான் இந்த ரெசிபி ஃபுல்லாக பண்ண போகிறோம். அதுதான் வந்து ரெசிபிக்கே ஒரு கூடுதல் டேஸ்ட்டை கொடுக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். எண்ணெய் வந்து இப்போ நல்லா ஹீட்டாக எடுத்து பாருங்கள். நான் ஒரு பீஸ் கட்டி பெருங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெயிலே வந்து இந்த பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரணும். பெருங்காய பொடியோட இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் சேர்க்கறது வந்து இன்னுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பெருங்காயம் வந்து நல்லா பொரியட்டும். பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சிடுத்து. இப்போ இதில் பாருங்கள், வேர்க்கடலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பச்சை வேர்க்கடலை, அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து எண்ணெயில் போட்டு இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த வேர்க்கடலை வந்து இந்த எண்ணெயிலே ஃபஸ்ட்டு வந்து நல்லா வறுபடட்டும். வேர்க்கடலை வந்து நல்லா ஃப்ரை எடுத்து இப்போ இதில் பாருங்கள், கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுத்து. இப்போ இதில் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகா மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா மிளகை போட்டு தான் நம்ம அரைச்சிருக்கோம். அதனால் காரத்துக்கு வந்து ஒரு வரமிளகா சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாமே ஃபஸ்ட்டு நல்லா தாளித்து ரெடியாகட்டும். ஒரு தடவை அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி மொத்தமாக வந்து 7.5 டம்ளர் கிட்ட வந்து நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். மொத்தமாக நம்ம வந்து 3 டம்ளர் பச்சரிசி எடுத்திருந்தோம். ஒரு டம்ளருக்கு வந்து 2.5 டம்ளர் தண்ணி, 3 டம்ளருங்கிறதுனால நம்ம மொத்தமாக 7.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு வந்து இதில் இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து தேங்காய் துருவலை வந்து உள்ளே சேர்த்துருக்கேன். எவ்வளோ தேங்காய் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். அது வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டு தான். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் நம்ம. பாருங்கள், எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வருது. இந்த டைமில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி சலிச்சு வச்சுருந்தது எல்லாத்தையும் அந்த பருப்பு அரிசி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்க்க சேர்க்க அப்படியே வந்து சைட் பை சைடாக நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால் அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து அப்படியே சைட் பை சைடாக ஆட் பண்ண ஆட் பண்ண கலந்து விட்டுட்டே இருக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லாமே நல்லா பைண்டாகி சேர்ந்து வரும். பாருங்கள், எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணி கலந்தாச்சு. பாருங்கள், கெட்டி தட்டி இல்லாமல் பாருங்கள், எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இன்னும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கரை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். விசில் போட்டுப்போம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் வந்து நல்லா ரெடியாகட்டும். க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
குக்கரில் வந்து எல்லாமே நல்லா ரெடியாகிறதுக்குள்ளே ஒரு சூப்பரான சைட் டிஷ் வந்து நம்ம இதுக்கு ரெடி பண்ண போகிறோம். கடாயில் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனது ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுத்து. உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக மட்டும் நம்ம இதில் கடலைப்பருப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூடவே 2 பச்சை மிளகாயை நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி வச்சுருக்கோம், அதையும் வந்து சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் வந்து ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே லேசாக ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது எல்லாமே ஃபஸ்ட்டு நல்லா ரெடியாகி வரட்டும், கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா தாளிச்சதுக்கப்புறம் இதில் வந்து இப்போது 2 ஸ்பூன் வந்து நம்ம கடலை மாவு சேர்க்க போகிறோம். கடலை மாவு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எண்ணெயிலே வந்து அப்படியே வந்து நம்ம நல்லா வதக்கி விடணும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கடலை மாவு சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி அதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே வந்து இந்த கடலை மாவு நல்லா நுரைச்சி வரும். அது வரைக்கும் இதை வந்து அப்படியே நம்ம நல்லா மெதுவாக வதக்கி எடுத்துக்கலாம். இதை பாருங்க, கடலை மாவு வந்து நல்லா நுரைச்சி வந்து கொதி வருது. இந்த டைமில் வந்து நம்ம தக்காளி பியூரியை வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். 3 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா மிக்சியில் வந்து இந்த மாதிரி அரைச்சி நல்லா டொமேட்டோ பியூரியை ரெடி பண்ணியிருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். கன்சிஸ்டன்சிக்காக இப்போ இதில் கொஞ்சம் நம்ம தண்ணியை வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட வேண்டிதான். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வந்து இதில் உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே வந்து நம்ம நல்லா கலந்து விட வேண்டிதான். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரணும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக மட்டும் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லத்தை சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். ஜஸ்ட் ஒரு நிமிஷம் தான் நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட ரொம்பவே டேஸ்டியான தக்காளி பழத்தை வச்சு செய்யக்கூடிய கடலை மாவெல்லாம் சேர்த்து ஒரு சூப்பரான சைட் டிஷ் வந்து ரெடி ஆகிடுது. இது வந்து இந்த ரெசிபிக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு நிமிஷம் எல்லாம் கொதிச்செடுத்து நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ப்ரெஷரும் வந்து நல்லா அடங்கி நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. இப்போ வந்து எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே அடி ஒட்ட நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா சேர்ற மாதிரி கன்சிஸ்டன்சியும் வந்து நமக்கு சரியாக தான் இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா கலந்தாச்சு. நம்மளோட சூப்பரான உப்புமா ரொம்பவே டேஸ்டியாக ரெடி ஆகிடுது.
இந்த உப்புமாக்கு நம்ம ரெடி பண்ண அந்த சைட் டிஷ்ஷை வச்சு சாப்பிடும் போது டேஸ்ட்டே தனி, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த காம்போ உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.